வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு. கோவை 54வது வார்டு இந்திரா கார்டன் முதல் குட்டிநாயக்கர் லே அவுட் வரை உள்ள பெரிய நீரோடையை ஹிட்டாச்சி இயந்திரம் கொண்டு தூர்வாரும் பணி நடைபெற்றது. அதை மாமன்ற உறுப்பினர் எஸ். பாக்யம் தனபால் அவர்கள் ஆய்வு செய்தார். கோவை மாநகர் வடக்கு மண்டலம் 18வது வார்டுக்குட்பட்ட ராமசாமி நகர் மாநகராட்சி உயர்நிலைப் பள்ளியில் மாணவ மாணவிகளுக்கு நோட்டு புத்தகங்கள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் தலைமை ஆசிரியர் முத்துராஜமணி மற்றும் 18வது வார்டு மாமன்ற உறுப்பினர் ஆர். ராதாகிருஷ்ணன் கலந்து கொண்டனர். KMDK Salem தெற்கு மாவட்டம் சங்ககிரி PRM திருமண மகாலில் மாவட்ட செயலாளர் சரவணன் தலைமையில் நடைபெற்ற கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் குடும்ப விழாவில் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் பொதுச் செயலாளரும் திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினருமான ER Eswaran BE MLA அவர்களும், நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் VS Madheswaran MP அவர்களும், KMDK மாநில பொருளாளரும் கொங்குநாடு கலைக்குழுவின் தலைவருமான KKC Balu அவர்களும், மாநில இளைஞரணி செயலாளர் சூரியமூர்த்தி அவர்களும் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி வள்ளிக்கும்மியில் கின்னஸ் சாதனை புரிந்தவர்களுக்கு சான்றிதழ்களை வழங்கினர். KMDK Namakkal பாராளுமன்ற உறுப்பினர் VS Madheswaran அவர்கள் 2025-26ஆம் ஆண்டு கல்வி ஆண்டுக்கான பள்ளி துவக்க நாளில் நாமக்கல் தெற்கு அரசு மேல்நிலைப்பள்ளி, பொட்டணம் ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளி மற்றும் உயர்நிலைப் பள்ளியில் மாணவ மாணவியர்களுக்கு நோட்டு புத்தகங்கள் மற்றும் இனிப்புகளை வழங்கி பள்ளிக்கு வரவழைத்தார். நாட்டின் மிகப்பெரிய விமான நிறுவனமான இண்டிகோ மேலும் 30 ஏர்பஸ் விமானங்கள் வாங்குவதற்கு ஒப்பந்தம். தனது சர்வதேச தடத்தை விரிவுபடுத்த நடவடிக்கை. திருவண்ணாமலை கோவிலில் கூட்ட நெரிசலில் முந்தி செல்ல முயன்ற பக்தர்களிடையே அடிதடி. ஆந்திரா, கர்நாடகா மாநில பக்தர்கள் பரஸ்பரம் தாக்கிக் கொண்டனர். ஆபரேஷன் பிளாக் ஃபாரஸ்ட் முயற்சியால் நக்சல் பாதிப்பு மாவட்டங்களின் எண்ணிக்கை 126இலிருந்து 18ஆக குறைந்தது. மாவோயிஸ்ட் தாக்குதல்களும் கணிசமாக கட்டுப்படுத்தப்பட்டுள்ளதாக உள்துறை அமைச்சகம் தகவல். பாகிஸ்தான் பிச்சை பாத்திரம் ஏந்தி வருவதை சீனா, அஜர்பைஜான், சவுதி உள்ளிட்ட நட்பு நாடுகள் விரும்பாது. கடும் பொருளாதார நெருக்கடியில் பாகிஸ்தான் சிக்கியிருப்பதை சுட்டிக்காட்டி பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் புலம்பல். தற்போது பரவி வரும் கொரோனா வீரியமற்றது என்பதால் பள்ளிகளில் எந்த கட்டுப்பாடுகளும் இல்லை. பொது சுகாதாரத்துறை கூறியுள்ள தனிமனித இடைவெளி உள்ளிட்ட அறிவுறுத்தல்களை பின்பற்றினால் போதும் என அமைச்சர் மா. சுப்பிரமணியன் பேட்டி.
உக்ரைனின் ட்ரோன் தாக்குதல்கள் ரஷ்யாவின் 5 விமான தளங்களை குறிவைத்ததாகவும் குறிப்பிடப்படாத எண்ணிக்கையிலான விமானங்கள் சேதமடைந்ததாகவும் ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் உறுதிப்படுத்தியுள்ளது. தகவல் அறிக்கையில் உக்ரைன் FPV ட்ரோன்கள் மூலம் பயங்கரவாத தாக்குதலை நடத்தியதாக ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் குற்றம் சுமத்தியுள்ளது. இவானோவா, ரியாசான் மற்றும் அமுர் பிராந்தியங்களில் உள்ள ராணுவ விமான நிலையங்களை இலக்காக கொண்ட அனைத்து பயங்கரவாத முயற்சிகளும் முற்றிலும் தடுக்கப்பட்டுள்ளன என்று அமைச்சகம் மேலும் தெரிவித்துள்ளது. மேலும் மேற்கு ரஷ்யாவில் ஒரே இரவில் இடிந்து விழுந்த 2 ரயில் பாலங்கள் தற்போது பயங்கரவாத செயல்கள் என கருதி விசாரிக்கப்படுகின்றன என்று ரஷ்ய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK Live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.